அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்க கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்டீங்களே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம். அது எப்படிம்மா நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் காணாம போக போகுது. உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுது. உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
நம்மளுடைய சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு பொற்காலம் தொடங்கிருச்சு. இதுவரை இருந்த கஷ்டங்கள் நீங்கி 2026 பொற்காலமா மாறிடுச்சு. இதுவரை இருந்த கஷ்டங்கள் எல்லாம் காணாம போக போகுது. பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில அசுர வளர்ச்சி ஏற்பட போகுது. ராசி அதிபதி சூரியன் வலுவடைவதால கௌரவம் உயரும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில அசுர வளர்ச்சி ஏற்படும். ராசி அதிபதி சூரியன் மூலமாக உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் ஏற்பட போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைகளை நீக்கி அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க சில எளிய பரிகாரங்களை நீங்க செய்யணுங்க. இந்த பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
சிம்மம் ராசி நேயர்களே, இயல்பிலேயே தலைமை பண்பும் கம்பீரமும் கொண்டவர்களா நீங்க இருக்கீங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட இவங்க கடந்த 2025ஆம் ஆண்டுல மன உறுதியை சோதிக்கும் சவால்களை சந்திச்சிருக்கலாம். கௌரவத்தை பெரிதாக நினைக்கும் இவங்க கடந்த கால அவமானங்களிலிருந்து இவங்க பலவிதமான விஷயங்களை கத்துக்கிட்டாங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட இவங்க கடந்த 2025ஆம் ஆண்டுல மன உறுதியை சோதிக்கும் சவால்களை சந்திச்சிருக்கலாம். கௌரவத்தை பெரிதாக நினைக்கும் இவங்க கடந்த கால அவமானங்களால மனம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். நேர்மையானவர்களாக இருந்தாலும் சில நேரங்கள்ல இந்த நேர்மையே சிக்கல்ல மாட்டிக்குங்க. அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும். சிம்மம் ராசிக்காரங்க தங்கள் கஷ்டங்களை மற்றவர்களுக்கு காட்டிக்கொள்றதில்ல. இதனால இவங்க ராஜாவை போல கம்பீரமாக இருக்கிறதாங்க மற்றவர்கள் நினைக்கிறாங்க. ஆனா இவர்களின் மனசுக்குள்ள இருக்கும் போராட்டமும் கஷ்டமும் இவங்களுக்கு தாங்க தெரியும். சிம்மம் ராசிக்காரங்க தங்கள் கஷ்டங்களை மற்றவர்களுக்கு காட்டிக்கொள்றதே கிடையாதுங்க. அதனால தாங்க இவங்க எல்லாருக்கும் ஜாலியா இருக்கிற மாதிரி தெரியுறாங்க. சிம்மம் ராசிக்காரர்களிடம் சொந்தக்காரர்களும் திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லாம இருந்திருக்காங்க. சிம்மம் ராசிக்காரர்களிடம் சொந்தக்காரர்களும் நண்பர்களும் தேவைக்காக மட்டுமே வருவாங்க. தேவை முடிஞ்சதும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. மீண்டும் உதவி தேவைப்படும் போது அதே முகத்தோட வருவாங்க. இவங்க செய்த துரோகங்களை மறைச்சிட்டு மீண்டும் உதவி செய்து ஏமாறக்கூடிய பரந்த மனசு கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. எப்படியாவது ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைந்துவிட வேண்டும் என்று நண்பர்களும் தேவைக்காக மட்டுமே வருவார்கள். தேவை முடிந்ததும் தூக்கி எறிந்து விடுவார்கள். மீண்டும் உதவி தேவைப்படும் போது அதே முகத்தோட வருவாங்க. அவர்கள் செய்த துரோகங்களை மறைச்சிட்டு மீண்டும் உதவி செய்து ஏமாறக்கூடிய பரந்த மனசு உங்களுக்கு இருக்கு. எப்படியாவது ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைந்துவிட வேண்டும் என்று தினம் தினம் நீங்க உழைச்சிட்டு இருக்கீங்க. நிச்சயமா உங்கள் உழைப்புக்கேற்ற வெற்றி உங்க வாழ்க்கையில கிடைத்தே தீரும். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்பு முனையாக அமைய போகுது. கடந்த காலத்துல சொத்துக்கள், சொந்த பந்தங்கள், நெருக்கமான உறவுகளை இழந்திருந்தாலும் நெருக்கமான உறவுகள் மூலமாக உங்க வாழ்க்கையில பல விதமான நன்மைகள் ஏற்பட போகுது. இனி அந்த நிலை மாறும். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடான கும்பம் ராசிக்கு வரப்போகிறார். இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நன்மைகள் தாங்க நடக்கும். 2026 பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே ராஜ வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுது.
ராசி அதிபதி சூரியன் வலுப்பெறதுனால ஆளுமை மற்றும் கௌரவத்தில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்படும். முடங்கி கிடந்த அரசு சம்பந்தமான காரியங்கள், வராத பழைய பணங்கள் பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்கள் கையில் வந்து சேரும். ராசி அதிபதி சூரியன் வலுப்பெறதுனால ஆளுமை மற்றும் கௌரவத்தில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்படும். முடங்கி கிடந்த அரசு சம்பந்தமான காரியங்கள் மற்றும் வராத பழைய பணங்கள் பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்கள் கையில் வந்து சேரும். பொருளாதார ரீதியாக அசுர வளர்ச்சி ஏற்படும். கடன் சுமைகள் குறையும். சேமிப்பு உயரும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக அசுர வளர்ச்சி ஏற்படும். கடன் சுமைகள் குறையும். சேமிப்பு உயரும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் சிம்மம் ராசி இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க முதலீடு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தூக்கமின்மை, மன அழுத்தம் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தூக்கமின்மை, மன அழுத்தம் குறையும். மார்ச் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உடலில் புத்துணர்ச்சி ஏற்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகள் விலகும். அதிர்ஷ்டத்தை பலப்படுத்த சில எளிய பரிகாரங்களை நீங்க செய்யணும். தினமும் சூரிய வழிபாடு செய்யணும். சிவன் கோயிலுக்கு கோதுமை தானம் செய்யணும். ஆஞ்சநேயருக்கு வட மாலை தரணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். எதிரிகளின் சூழ்ச்சிகள் விலகும். அதிர்ஷ்டத்தை பலப்படுத்த சில எளிய பரிகாரங்களை நீங்க செய்யணும். தினமும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர் கிட்ட சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீரா கரைஞ்சு போயிருங்க. தன்னம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு இழந்த ராஜபோகங்களை திருப்பி கொடுக்கும். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் முன்னேற்றத்தை யாராலையுமே தடுக்க முடியாது. இது சிம்மம் ராசிக்காரர்களுக்கான பொற்காலம். எதிர்மறை எண்ணங்களை கடந்து நேர்மறையான சிங்கமாக நீங்க கர்ஜிக்க வேண்டிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் உழைப்பிற்கும் நேர்மைக்கும் இறைவன் கொடுத்த பரிசு தாங்க இது. மாலை சாற்றுவது ஆகிய சிறந்த பலன்களை உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தன்னம்பிக்கையை கைவிடாதீங்க. 2026 உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க சிங்கத்தை போல கர்ஜிக்கக்கூடியவங்க. பிறப்பிலேயே தனித்துவமான தன்மை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தைரியம் இவங்களுடைய மிகப்பெரிய பலங்க. எந்த பிரச்சனையையும் பார்த்து மோதி அதை முடித்து காட்டும் திறன் இவங்க கிட்ட இருக்கு. இவங்களை எளிதில் யாராலையும் தகர்க்க முடியாதுங்க. இவங்களுக்கு இயல்பாகவே போர், புகழ், கீர்த்தி, அந்தஸ்தெல்லாம் கிடைக்கும். மன உறுதி இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு விஷயத்தில் முடிவு செஞ்சுட்டா அதை முடிக்கும் வரை இவங்க விடமாட்டாங்க. ஆனால் இவர்களிடம் பொறுமை குறைவாக தாங்க இருக்கும். சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்க கோபப்படுவாங்க. ஈகோ அதிகம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய பலவீனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வந்துடும். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் இவங்களுக்கு துளி கூட தெரியாதுங்க.
உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.